இந்த சிலை 11 அடி உயரமுள்ள சிலை பாகுபலி மாடலிலே அமைக்கப்பட்டிருக்கிறது. கீழே யானையினுடைய தலை, அதற்கு பின்னால் அந்த பக்கம் தும்பிச்சங்கை. யானை மிகப்பெரிய விநாயகப் பெருமான் அம்மையப்பரை சுற்றி வரும்போது அம்மையப்பரை சுற்றி வந்ததோடு மட்டுமல்லாமல் அம்மையப்பருக்குள் உலகத்தையே பார்த்தார். முருகப்பெருமான் மயில் மீது உலகத்தை சுற்றி வரும்போது உலகம் முழுவதுமே சிவமயமாக இருக்கிறது. எல்லா இடங்களிலும் சிவனையும் பார்வதியும் பார்த்தார். நாங்கள் ஆஃபர் போட்டிருக்கின்ற 30% உள்ள சிலைகளில் உங்களுக்கு விருப்பமான சிலைகளை நீங்கள் தேர்வு செய்து எடுத்துக்கொள்ளலாம். நிறைய சிலைகள் 30% போட்டிருக்கிறோம்.
ஹாய் வியூவர்ஸ், அனைத்து உள்நாட்டு வெளிநாட்டு சுற்றுலாக்களுக்கும் புனித யாத்திரைகளுக்கும் தொடர்பு கொள்ளுங்கள். Manohar travels from Erode.
எங்களுடைய ஸ்ரீ விநாயகா கைவினை தொழிலகத்தில் ஆடி 18 வரை 10%, 20%, 30% என்று தள்ளுபடி செய்து சிலைகளை விற்பனை செய்து கொண்டிருந்தோம். இந்த திட்டத்தை பலரும் வரவேற்றார்கள். பலரும் எங்களிடத்திலே வந்து முழு பணம் கொடுத்து சிலைகளை எடுத்து சென்று விட்டார்கள். எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. விநாயகர் சிலை சதுர்த்திக்கு முன்னால் 50 நாட்களுக்கு முன்னாலே விநாயகர் சிலை எடுத்துக்கொண்டு சென்று விட்டார்கள். பலருடைய வேண்டுகோளை ஏற்றும் நான் மறுபடியும் இந்த திட்டத்தை மறுபடியும் தொடர்ச்சி செய்கின்றேன். சில சிலைகளுக்கு ஸ்டாக் உள்ளவரை அந்த திட்டத்திலே நீங்கள் சிலைகளை எடுத்துக்கொள்ளலாம். முழு பணம் எடுத்து வாருங்கள். விநாயகர் சிலைகளை நீங்கள் விரும்பிய நாங்கள் குறிப்பிட்ட விநாயகர் சிலைகளை தள்ளுபடி விலையில் எடுத்து செல்ல வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நாங்கள் ஆஃபர் போட்டிருக்கின்ற 30% உள்ள சிலைகளில் உங்களுக்கு விருப்பமான சிலைகளை நீங்கள் தேர்வு செய்து எடுத்துக்கொள்ளலாம். நிறைய சிலைகள் 30% போட்டிருக்கிறோம் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். எங்களிடம் சிலை எடுக்கின்ற அனைவருக்கும் அதை மழையில் நனையாமல் இருப்பதற்காக ஒரு பெரிய பாலித்தீன் கவர் போட்டு கொடுக்கிறோம். அதற்கு தனியாக கட்டணம் வாங்குவதில்லை. சிலைகளை பொறுத்து துணை விநாயகர் கொடுக்கிறோம். எல்லா சிலைக்கும் 5 அடிக்கு மேலே இருக்கிற சிலைகளுக்கு அத்தனைக்குமே துணை விநாயகர் கொடுக்கின்றோம். அதே போல் சிலைகளை கண்ணை கட்டி கொண்டு செல்வதற்காக ஒரு துண்டு கொடுக்கின்றோம். இந்த உலகத்திலே இருந்து கொண்டு வரப்பட்ட 32 புனித தீர்த்தங்களையும் உங்களோடு கொடுக்கின்றோம். அது மட்டுமல்ல, திருமண தடை நீங்குவதற்கான பதிகங்கள் நிறையா இருக்குது. அந்த பதிகத்தை நீங்கள் விநாயகர் முன்னால் உட்கார்ந்து படித்தா அந்த திருமண தடை நீங்கும். அப்படிப்பட்ட பதிகத்தை அடங்கிய பத்திரிகையும் உங்களிடத்திலே கொடுக்கின்றோம். இதன் மூலம் ஆன்மீகத்துக்கு ஒரு தனி வழிகாட்டியாக இருக்கும் என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். எங்கள் ஸ்ரீ விநாயகா கைவினை தொழிலகத்தில் உள்ள விநாயகர் சிலைகளுக்கு அனுதினமும் தினம்தோறும் நாங்கள் பூஜை செய்கிறோம். விநாயகர் அகவல் சொல்கிறோம், விநாயகர் பதியங்கள் சொல்கிறோம், விநாயகர் மந்திரங்கள் சொல்கிறோம். ஏன்னா இங்கே இருக்கின்று செல்கின்ற விநாயகர் எந்த நினைப்போடு இந்த விநாயகர் சிலை எடுத்து செல்கின்றார்களோ அவர்கள் வைத்த வேண்டுகோளை விநாயகா நீ நிறைவேற்றி வைக்க வேண்டும் என்று அவரிடத்தில் வேண்டுகோள் வைத்துத்தான் அனுப்புகின்றோம். அனுப்பும்போது கூட சும்மா அனுப்புறதில்லை, பூஜை செய்து அனுப்புகின்றோம். அதில் விநாயகர் அகவல் சொல்கிறோம், விநாயகர் போற்றி சொல்கிறோம், விநாயகர் மந்திரங்கள் சொல்கிறோம். இத்தனையும் சொல்லித்தான் நாங்கள் விநாயகர் சிலை அனுப்பி வைக்கிறோம். அனுதினமும் பூஜை செய்கின்றோம். அப்படி பூஜை செய்வதால் விநாயகனுடைய அருள் மேலோங்கி நிற்கிறது, மிகைப்படுத்தப்பட்ட அருளாக இருக்கிறது. இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கின்ற சிலை 11 அடி உயரமுள்ள சிலை, பாகுபலி மாடலிலே அமைக்கப்பட்டிருக்கிறது. கீழே யானையினுடைய தலை, அதற்கு பின்னால் அந்த பக்கம் தும்பிச்சங்கை. யானை மிகப்பெரிய ஒரு கம்பீரமான யானையின் தோற்றம் நம்ம பார்க்கிறோம். இதற்கு மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கம்பீரமாக, ஒரு ஸ்டைலாக, ஒரு வெற்றி பெருமிதத்தோடு வெற்றியாளனாக இருக்கின்ற ஒரு தோற்றம், முகபாவனை இருக்கிறது. அதற்கு ஏற்றால் போல் இதில் உடல் அமைப்புகள் நம்முடைய சிற்பிகளாலே செதுக்கப்பட்டுள்ளது. சிவனை வலம் வரும் அளவில் உலகடைய நொடியில் வரும் சித்திர கலாபமயிலே. இந்த சிலையினுடைய அமைப்பு விநாயகர் இருக்கின்றார். விநாயகருக்கு வலதுபுறத்திலே சிவபெருமான் இருக்கின்றார், இடதுபுறத்திலே மயில் இருக்கிறது. இந்த சிவனும் மயிலும் சேர்ந்த விநாயகர் நமக்கு ஒரு புராண கதையை ஞாபகப்படுத்துகிறது. ஒரு ஞான பழத்தை உலகத்தை சுற்றி வருவதற்கே தர வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு சிவன் ஒரு பந்தயம் வைக்கின்றார் முருகனுக்கும் விநாயகருக்கும். விநாயகர் அம்மையப்பர்தான் உலகம் என்று அன்னை பராசக்தியும் சிவனையும் சுற்றி வருகின்றார். ஆனால் முருகன் உலகத்தை சுற்றி வருவதற்காக செல்கும் போதுதான் இந்த மயில் மீது அமர்ந்துதான் இந்த உலகத்தை சுற்றி வருகின்றார். விநாயகர் பெருமான் அம்மையப்பரை சுற்றி வரும்போது அம்மையப்பரை சுற்றி வந்ததோடு மட்டுமல்லாமல் அம்மையப்பருக்குள் உலகத்தையே பார்த்தார். முருகப்பெருமான் மயில் மீது உலகத்தை சுற்றி வரும்போது உலகம் முழுவதுமே சிவமயமாக இருக்கிறது. எல்லா இடங்களிலும் சிவனையும் பார்வதியும் பார்த்தார். இதுதான் இந்த கதையின் தத்துவம். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த மயிலை நாம் வணங்குவோம். திருப்புகழில் மயில் விருத்தம் என்கின்ற ஒரு வகையிலே அருணகிரிநாதர் பாடியிருக்கின்றார். வேல் விருத்தம், மயில் விருத்தம் சேவல் விருத்தம் என்கின்ற தலைப்பில் பாடிய அருணகிரிநாதருக்கு வணங்குகின்றோம். இந்த மயிலை பாடிய மயிலை வணங்குகின்றோம். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை என்று அருணகிரிநாதர் பாடலுக்கேற்றபடி மயில் விருத்தத்தை படிப்பவர்கள் வாழ்க்கையில் எந்த நிலையிலும் பயப்படாமல் வாழ்க்கை வாழலாம் என்பதற்கு இந்த விநாயகர் சிலையே நமக்கு எடுத்துக்காட்டு. அந்த புராண கதையின் அமைப்பின்படி இந்த விநாயகர் சிலை உருவாக்கப்பட்டுள்ளது.
தம்பி வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
வணக்கம்ண்ணா.
எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
நாங்கள் ஆப்பக்கூடல்லேருந்து வந்திருக்கோங்கண்ணா.
நாங்கள்
ஆப்பக்கூடல். ஓகே. ஸோ நம்ம விநாயகர் கைவினை சிலை எடுத்திருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
ஆமாங்கண்ணா.
ஓகே, நீங்கள் எத்தனை வருஷமாக சிலை எடுத்துகிட்டு இருக்கீங்க?
நாங்கள் 3 வருஷமாக எடுத்துகிட்டு இருக்கோம்.
நாங்கள் ஒரு 3 வருஷமாக எடுத்துகிட்டு இருக்கோங்கண்ணா.
3 வருஷமாக எடுத்துகிட்டு இருக்கீங்க
3 வருஷமாக எடுக்கிறோம்.
ஆமாங்கண்ணா.
ஓகேங்களா? உங்களுக்கு என்னென்ன பிடிச்ச விஷயங்கள் அப்படின்னு என்னென்னு சொல்லுங்கள்.
நான் பெயிண்டிங் நல்லா இருக்குங்க.
ஓகே.
அதாவது ஃபஸ்ட்டு வந்தோடனே அந்த ஒபீடியன் நல்லா இருக்கு.
ம்.
அவங்க நல்லா ரெஸ்பெக்ட் பண்ணுறாங்க.
உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாங்க. ஓகே
பயங்கர இதாக இருக்குது.
நாங்கள் கேட்குறதெல்லாம்
ஓகே.
கேட்குறதெல்லாம் அவங்களும் சொல்கிறாங்க.
அவங்க செஞ்சு
ம் ம் ம்.
அதாவது நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் கிடைச்ச மாதிரி இருக்குதுங்க.
உங்களுக்கு ஒரு தெளிவான விளக்கத்தை கண்டிப்பாக கொடுக்குறாங்க.
விளக்கத்து கண்டிப்பாங்கண்ணா.
ஆமாங்க,
ஸோ அது உங்களுக்கு பிடிச்சிருக்கு, அந்த அப்ரோச் உங்களுக்கு பிடிச்சிருக்கு.
போச்சு
செமையாக இருக்குங்க. அது பரவாயில்ல.
கண்டிப்பாக.
கண்டிப்பாக.
ஓகே, இன்னும் வேறு ஏதாவது?
நான்
அது என்ன?
பெயிண்டிங்ஸ் நல்லாயிருக்கு. உங்களுக்கு அடிஷ்னலாக வந்து பெனிஃபிட் அந்த கவர் அந்த மாதிரி சில விஷயங்கள் எல்லாமே கொடுக்குறாங்க.
ஆமாங்க.
ஆமாங்கண்ணா,
அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
நான் மழை காலத்தில் நாங்கள் இது விநாயகரை கலையாமல் காக்கிறதுக்கோசரம் அந்த கவர்லாம் போட்டு நல்லா சேஃபாக கொண்டு போகிறோம்.
ஸோ நீங்கள் சேஃபாக அந்த சிலையை கொண்டு போகிறதுக்கு உங்களுக்கு பெனிஃபிட்டாக கொடுக்குறாங்க.
பெனிஃபிட்டாக கொடுக்குறாங்க.
பெனிஃபிட்டாக இருக்குங்க.
ஸோ அது மட்டும் இல்லை, இன்னும் நிறையா விஷயங்கள் எல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம வீடியோஸ் எல்லாருமே நம்ம SUBSCRIBE எல்லாருமே பார்த்துருப்போம்.
நான் இங்கேருந்து எடுத்துகிட்டு போகிற விநாயகர் வந்து எங்களுக்கு அதாவது பூஜை பண்ணும்போது நிறையா பேர் நிறையா வந்து அவங்களோட வேண்டுதல் வைக்கிறாங்க.
ம். வேண்டுதல் நிறைவேறுதுங்கிறாங்க.
வேண்டுதல் நிறைவேறதுக்கோசரம் வைக்கிறாங்க. அந்த வேண்டுதல்லாம் நிறைய நடந்திருக்குன்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
ஓகே. ஸோ நீங்கள் ரியலைஸ் பண்ணுறீங்க அந்த வேண்டுதல் நடந்திருக்கு அப்படின்ட்டு உங்கள் ஏரியாவில் நிறைய.
நடந்திருக்கு, எங்களுக்கும் நடந்திருக்கு.
Okay okay
நானும் +2ல் படித்து நல்லா அந்த விநாயகர் கும்பிட்டு மார்க் வரணும்னு நினச்சிட்டு இருந்தேன்.
ஓகே.
அதேமாரி கொஞ்சம் மார்க் வந்துச்சுங்கண்ணா.
ஸோ ஓகே, நல்லா.
இப்போ அவங்க வந்து நல்லா காலேஜ் கிடச்சி நல்லா போயிட்டுருக்கு.
ஓகே, உங்கள் வேண்டுதல் நிறைவேறி இருக்குது.
வேண்டுதல் நிறைவேறு.
Okay okay. நீங்கள் இதே மாதிரி வருட வருடம் நீங்கள் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடணுங்கிறதுக்காகவும் ஸ்ரீ விநாயகர் கைவினை தொழிலத்தின் சார்பாகவும் Ungal Bhavani யூடியூப் சேனலின் சார்பாகவும் வாழ்த்துக்கள்.
Thank you, நன்றிங்கண்ணா.
உங்களுக்கும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள்.
உங்களுக்கும் விநாயகர் சதுர்த்தி.
வாழ்த்துக்கள்.
Ungal Bhavani
நான் Ungal Bhavani YouTube சேனலை
Ungal Bhavani யூடியூப் சேனலை
YouTube சேனலை SUBSCRIBE பண்ணுங்க.
SUBSCRIBE பண்ணுங்க.
SUBSCRIBE பண்ணுங்க.
மேலும் உங்களுடைய விவரங்களுக்கு கீழே ஸ்கிரீனில் உள்ள செல்போன் எண்களை தொடர்பு கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
வியூவர்ஸ், அனைத்து உள்நாட்டு வெளிநாட்டு சுற்றுலாக்களுக்கும் புனித யாத்திரைகளுக்கும் தொடர்பு கொள்ளுங்கள். Manohar travels from Erode.